அனைவருக்கும் வணக்கம். Tamil KSR channel திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் பார்த்துட்ருக்கோம். முருகனை பாட்டுடை தலைவராக கொண்டு பாடப்பட்ட பகுதி. இதில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பருவம் 8வது பருவம். அது சிற்றில் பருவம். சிறுமியர் சிறு வீடு கட்டி விளையாடுகின்ற பொழுது அதனை சிறுவர்கள் தம் கால்களால் அழித்து கெடுத்தலை கண்டு எம் வீட்டை அழிக்க வேண்டாம் என அச்சிறுமியர் வேண்டுவதாக அமைத்து கூறுவது சிற்றில் பருவமாகும். இஃது 17ஆம் திங்களில் நிகழ்வதாகும். பெற்றோரும் மற்றோரும் பாடுவதாக பிள்ளைத்தமிழின் மற்ற பருவங்கள் அமைய இப்பருவம் மட்டும் சிறுமியர் பாடுவதாக அமைக்கப்படுகின்ற புதுமை உடையதாகும். இதில் இருக்கிற முதல் செயலை பார்ப்போம். பொன்னின் மணக்கும் புதுப்புனலில் புடைசூழ் பணிலம் முத்தெடுத்து புற கோட்டகம் உண்டாக்கி வலம்புரியை தூதை களம் அமைத்து கன்னி மணக்கும் கழனியில் செங்கமல மொகுட்டு முகைத்துடைத்த கக்கும் செழுந்தேன் உலையேற்றி கலை நித்திலவல் சியைப்பு கட்டி பன்னி மணக்கும் புதுப்பொழிலில் பல பூ பறித்து கறி திருத்தி பரிந்து சிறு சோறு அடும் அருமை பரராய் ஐராவத பாகன் சென்னி மணக்கும் சேவடியார் சிறியேம் சிற்றில் சிதையேலே திரை முத்து எறியும் திருச்செந்தூர் செல்வா சிற்றில் சிதையேலே. பொன்போல மணக்கும் புது புனல் சூழ்ந்த சங்குகளில் இருந்து முத்துக்களை எடுத்து பக்கத்தில் வளைந்த சிறு வீட்டினை உருவாக்கி வலம்புரி சங்கினை சிறு முட்டியாக்கி பாத்திரமாக அமைத்து இளமை மணக்கும் கழனிகளில் உள்ள செந்தாமரை மொட்டுக்கள் அலர்ந்து கக்குகின்ற தேனினை உலை நீராக வைத்து கரும்புகளில் தோன்றும் முத்துக்களை அரிசியாக கொண்டு பன்னீர் மணக்கும் புத்தம்புது சோலையில் உள்ள பல பூக்களை பறித்து கறியாக சமைத்து விருப்பத்தோடு சிறு சோறு சமைக்கும் அருமையை முருகப்பெருமானே பாராய். இந்திரனின் திருமுடி பதியும் நின் திருவடிகளால் அலைகள் முத்துக்களை வாரி இறைக்கும் கடல் சார்ந்த திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் செல்வா செந்தில் வடிவேலனே, நாங்கள் சிறியவர்கள், எனவே எங்கள் வீட்டை அழிக்காதே.
என்று சொல்லுவதாக அமைந்தது இந்த செயலினுடைய சிறப்புரை. அடுத்து ரெண்டாவது செய்யுள். தையல் மடவார் இழை தவண்டல் தன்னை அழிக்கும் அதுகல்ல தரளம் உறுத்தி உனது பொற்பூ தண்டை திருத்தாள் தடியாதோ. துய்ய தவள பிறை முடிக்கும் சோதி எடுத்து முக அணைத்து தோளில் இருந்தும் பொழுது கனித்தோளில் புழுதி தோயாதோ. வையம் அனைத்தும் ஈன்றெடுத்தும் வயது முதிரா மடப்பாவை மடியில் இருத்தி முகையூட்டி வதனத்துக்கு அணைக்கையில் உன் கழற்கால் செய்ய சிறு தூள் செறியாதோ. சிறியேம் சிற்றில் சிதையாதே. திரை முத்தெறியும் திருச்செந்தூர் செல்வா சிற்றில் சிதையலே. இதனுடைய தெளிவுரை. அழகுடைய பெண்கள் கட்டிய மணல் வீட்டை அழிக்கும் உனது பொன்னாலாகிய தண்டைகள் அணிந்த திருத்தாள்களில் முத்துக்கள் உறுத்த அதனால் அத்தாள்கள் வீக்கம் கொள்ளாதோ. தூய்மையான வெண்மை நிறமுடைய பிறைச்சந்திரனை செஞ்சடையில் முடிக்கும் சோதிவாணனாகிய சிவபெருமான் உன்னை முகத்தோடு சேர்த்து அணைத்து தோள்களில் இருத்தும் பொழுது உன்னுடைய மூங்கில் போன்ற தோள்களில் அப்பெருமான் பூசியுள்ள சாம்பற் புழுதி படாதோ. உலகம் அனைத்தும் ஈன்றெடுத்து என்றும் இளமையாயிருக்கும் உமையம்மை நின்னை மடியில் இருத்தி முகைப்பால் தந்த முகத்தோடு சேர்ந்து அணைக்கும் பொழுது நின் கழலணிந்த திருப்பாதங்களில் அப்பெருமாட்டியின் சிவந்த குங்குமம் மஞ்சள் போன்ற தூள்கள் செறிந்திருக்காதோ. நாங்கள் முத்துக்களை வாரி வீசும் கடல் சார்ந்த திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் செல்வா செந்தில் வேலா சுவாமி நாதா, நாங்கள் கட்டியிருக்கும் சிறிய வீட்டை சிதைக்காதே என்று சொல்லக்கூடிய பகுதி இதனுடைய சிறப்புரை. மூன்றாவது செய்யுளில் தௌவம் கரட மடையடைக்கும் தத்தி பகடு பிடிபட்டு தருவும் அமுதம் இருநிதியும் தனியே கொள்ளை போகாமல் எவ்வம் உற விட்டு புலத்தமர் ஏக்கம் உறாமல் அயிராணி இரு மங்கலத்தான் அழியாமல் இமையோர் இறைஞ்சும் அறமகளிர். இந்த செயலினுடைய மூணாவது செயலினுடைய தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.